Viewers, you're all fine now. போர்டில் என்ன எழுதியிருக்கோம் பாருங்க. சில எபிசோடாக 4 லெட்டர் வேர்ட் கற்றுட்ருக்கோம். இன்னைக்கு பாருங்க என்னென்ன எழுதியிருக்கோம். TALL tall, TALL tall. அடுத்தது TREE tree. அடுத்தது THIN thin, VOT vote. அடுத்தது WOOD wood. இப்போ அந்த டாலுக்கு சொல்லலாம், சென்டென்ஸ் பார்க்கலாம். ஒருத்தர் நான் உயரம்ன்றதுக்கு எப்படி சொல்லுவார்? I am tall. I am டால்னா C டாலுக்கு தமிழ்ல உயரமான, டால் மேன் உயரமான மனிதன். He is டால்னா அவர் உயரமாக இருக்கிறார். இப்போ நான் டால்னா ஐ ஆம் டால் அப்படின்னா தமிழ்ல நான் உயரமாக இருக்கிறேன். இந்த ஆம் வச்சு தான் இருக்கிறேன்னு வருது. இப்போ ஹீக்கு என்ன வருதுங்க? ஹீக்கு is. So he is டால்னா இப்போ இந்த இடத்துல அவர் உயரமாக இருக்கிறார். இப்போ ஒரு lady she is tall. She is டால்னா சின்ன பொண்ணு, அவள் உயரமாக இருக்கிறாள். பெரிய லேடி சொல்லும்போது அவங்க உயரமா இருக்காங்க. சரிங்களா? இப்போ ஒரு டாக், அது என்ன சொல்லலாம்? It is tall. ஒரு மாடு கொஞ்சம் நார்மல் குரோத்தோட அதிகமாக இருந்தால் it is டால். சரிங்களா? ஸோ இந்த பிஓவை பொறுத்து தான் நீங்க உயரன்றதுக்கு எப்படி சொல்லலாம்? You are tall. So நீங்க உயரன்றதுக்கு நீங்கள் உயரமாக இருக்கிறீர்கள்னு நம்ம சொல்றோம்ல, நீங்க உயரங்க நான் கோழைங்க அப்படின்றோம். ஸோ நீங்க உயரன்றதுக்கு you are டால். நான் கோழைன்றதுக்கு I am short. I am short, SHORT short. So டால்னுடைய opposite short. சரிங்களா? அதான் பிறப்பிலேயே இதாக இருக்கும், ஒரு 3 அடி 2 அடி 4 அடி இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து dwarf, DWARF, dwarf. He is DWARF, he is dwarf. So வயசு இருக்கும் 20, 25, 30 இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா 2 அடி 3 அடி அப்படி தான் இருப்பாங்க. அந்த இதில் பார்த்துருப்போம் நம்ம. சரிங்களா? இந்த சர்க்கஸ்லலாம் பார்த்துருப்போம். சர்க்கஸ்ல அந்த கோமாளின்னு சொல்றோம் இல்லையா, கோமாளிக்கு இங்கிலீஷ்ல கிளவுன். அவர் ஒரு கோமாளினா he is a CLOWN, clown. So கிளவுன்லாம் எப்படி இருப்பாங்க? They will be short. So clown என்ன சொல்லுவோம்? கோயா இருக்கிறவரை he is dwarf. வேணா நவுனா வரும்போது he is a dwarfம் சொல்லலாம், dwarf. சரிங்களா? ஸோ டால்னுடைய ஆப்போசிட் ஷார்ட். நான் கோயன்றதுக்கு ஐ ஆம் ஷார்ட் சொல்லலாம். ரொம்ப அந்த 2 feet 3 feet இருந்தா I am dwarf. I am dwarf. DW DWARF. இப்போ நான் கூழைன்றதுக்கு நான் என்ன சொல்லுவேன்? I am dwarf. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது ட்ரீ. ஸோ என்ன வரைஞ்சிருக்கோம் பாருங்க, ட்ரீனுடைய பொம்மை வரைஞ்சிருக்கோம். இந்த ஸ்கூல் சில கதைகள் இல்லையா, ஸ்டோரி டைம்ல கதை கேள்விப்பட்டிருப்போம். அதாவது ஒரு குல்லா வியாபாரி இருந்தார். அவர் மத்தியான நேரத்தில் ஒரு ட்ரீக்கு, he slept under a tree. சரிங்களா? ஒரு மரத்தடியில் படுத்தார். எப்போ படுத்தார்? சாப்பிட்டதுக்கு அப்புறம், ஆஃப்டர் ஈட்டிங் இல்லையா, after having his lunch he slept. So ஒரு குல்லா வியாபாரி இருந்தார். அவர் மத்தியான நேரத்தில் 2 மணிக்கு சாப்பிட்டுட்டு ஒரு மரத்தடியில் படுத்தார்னு கேட்டிருக்கோம், கேள்விப்பட்டிருப்போம், கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ஒரு மணி நேரம் தூங்கிறார். 3 மணிக்கு 2 மணிக்கு படுத்தார். 3 மணி இல்லை 4 மணிக்கு எந்திரிச்சு பார்க்கும்போது அவர் கூடையில் தெரு தெருவா கிராம கிராமமாக விற்றுட்டு போகிறார். ஃபுல்லாக கேப் விற்றுட்டு போகிறாரு. கூடையில் கேப் இருக்கு, ஒரு 30 கேப் இருக்குன்னு வைங்க. அவர் தலைக்கே ஒரு கேப் வச்சு படுத்துட்டு தூங்குறாரு. அந்த மரத்தில் நிறையா மங்கீஸ் இருந்துச்சு. அவர் தூங்கிட்டு இருக்கும்போது அந்த கூடையில் இருந்த கேப், தலைக்கு இருந்த கேப்பை எடுக்க முடியாது. கூடையில் இருந்த கேப்பை என்ன பண்ணுறது, அந்த மங்கிலாம் ஒரு 10 மங்கீஸ் இருக்குன்னு வைங்க, எல்லாம் ஆளுக்கு ஒரு 2-3 எடுத்துட்டு தலையில அணிஞ்சிட்டு இருக்கு. இவர் தூக்கம் முழிச்சு பார்க்குறாரு, என்னடா கூட காலியா இருக்கு, என் கேப்லாம் எங்கன்னு மேலே மரத்தை மேலே பார்க்கும்போது எல்லா மங்கீஸும் அதை அணிஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த மங்கீஸ் வந்து திரும்பி அதை வாங்குறதுக்கு என்ன பண்ணார், தான் தலைக்கீழே வச்சிருந்தார் பாருங்க, அந்த கேப்பை எடுத்து தான் தலையில அணிஞ்சிட்டு அந்த கேப்பை கீழே போடுறாரு. ஸோ இந்த மங்கீஸ் அதை பார்த்துட்டு, ஓஹோ நாமளும் தலையில இருக்கிறது கையில் இருக்கிறது கீழே போடணும்னு நினைச்சிட்டு எல்லாமே கீழே போடுறாங்க. எல்லா மங்கீஸும் கீழே போடுறாங்க. இவர் என்ன பண்றாரு, கொஞ்சம் டஸ்டாக இருக்கும் அதெல்லாம் உதறிட்டு மறுபடியும் கூடையில அழகாக அடுக்கிட்டு வியாபாரம் பண்ண போயிடுறாரு. ஸோ இது நடந்தது வந்து கிராண்ட்ஃபாதர் ஜெனரேஷன். ஸோ அந்த கிராண்ட்ஃபாதர் குரங்குக்கு என்னது, ஃபாதர் குரங்கு, அந்த ஃபாதருக்கு சன். இப்போ சன் ஜெனரேஷன், சன்னும் குல்லா வியாபாரி ஆயிட்டாரு. சரிங்களா? இந்த மாதிரி வியாபாரம் பண்ணிட்டு போறாரு. சன்னும் இதே மத்தியான நேரத்தில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக 2 மணிலேருந்து 4 மணிக்கு படுத்து தூங்குறாரு. தூங்கி முழிச்சோன்னா பார்த்தா தான் கூடையில இருந்த கேப்லாம் காணோம். சரிங்களா? அவரு என்ன பண்றாரு, தாத்தா சொல்லியிருக்காரு, அப்பா சொல்லியிருக்காரு, இந்த மாதிரிலாம் குரங்கு பண்ணும், நீ என்ன பண்ற, கூடையிலக்கெல்லாம் எடுத்து வச்சுக்கோ, நீ என்ன பண்ணணும்னா உன் தலைக்கே வச்சு படுக்கிற கேப்பை எடுத்துட்டு நீ தலையில மாட்டிட்டு மறுபடியும் கீழே போடுற மாதிரி போஸ்ட் பண்ணா ஆக்ஷன் பண்ணா அந்த மங்கீஸ்லாம் கீழே போட்டுருன்ட்டு. இவரும் ஒரு தடவை 2 தடவை இல்லை 5 தடவை அந்த மாதிரி எடுத்து எடுத்து பண்ணி பார்க்குறாரு. ஒரு மங்கியும் கீழே போட மாட்டேங்குது. அதுல ஒரு மங்கி வந்து தமிழ்ல பேசுதுன்னு வச்சுக்கங்க.
சொல்லுது, நீ வந்து பாடம் கத்துக்கல, ஆனா நாங்க பாடம் கத்துக்கிட்டோம். Monkey is saying like that. அந்த மாதிரி நீ பாடம் கத்துக்கல, இப்போ நீ சன் ஜென்ரேஷன்ல இருக்க, எங்க தாத்தா பாருங்க எங்க பக்கத்துல இருக்காரு, அவர் சொல்றாரு அப்படிதான் அந்த குல்லா வியாபாரி எங்களையும் ஏமாத்தினாங்க, நீங்களா ஏமாறக்கூடாதுன்னு தேர்ட் ஜென்ரேஷனுக்கு அந்த தாத்தா சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ நாம இந்த கதையில இருந்து என்ன கத்துக்கணும்னா, monkeys they have learned lesson from that story. நாம ஆஸ் சில்ட்ரன், நம்ம ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன் ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப இன்ட்ரிகேட்டாக நுண்ணியமாக ரொம்ப ஜாக்கிரதையாக படித்து ஒவ்வொரு லெசனையும் நல்லா பண்ணும்போது ஒவ்வொரு lesson should be a lesson to us. ஒவ்வொரு லெசனும் it should be a lesson. அப்போ தான் அடுத்த ஜென்ரேஷன் நல்லா இருக்கும். ஸோ இதான் என்னுடைய message. So daily we have to learn so many lessons and we have to learn from each day's experience, and if some mistake is being committed or if we commit the mistake, we should not do it again. That should be our human tendency. அதான் இன்னைக்கு மெசேஜ். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இந்த தின். இப்போ தின் வந்து மெல்லிசா இருக்கிறது, திக்கு, திக்குனோட ஆப்போசிட் தான் தின். THICK திக்கு, அதோடைய ஆப்போசிட் தின். இப்போ துணி கடைக்கே போகிறோம், இப்போ கோட் சூட், அதுக்கு வந்து என்னது திக்காக இருக்கும் இல்லையா? This material is thick என்ன சொல்லலாம். அப்போ அந்த திக்னஸ் கெட்டியாக இருக்கிறதுக்கு திக்கு. ரொம்ப ஷர்ட்டுக்கெல்லாம் ஃபைன் ஷர்ட்டாக இருக்கும். இது வந்து மெல்லிசா இருக்கிறது it is தின், சரிங்களா? அதே மாதிரி அந்த சப்பாத்தி உருட்டுறதுலையும் it is திக். அந்த ரோல் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணால் மெல்லிசாயிடும், தின் ஆகிடும். சரியாக ப்ரெஸ் பண்ணால் மொத்தமாக இருக்கிறதுக்கு it is thick. So திக்னோட opposite தின், அது மைண்டில் வச்சுக்கலாம், சரிங்களா? ரோட்டி is திக்குனா, அப்புறம் ரோட்டி is தின்னா, அதாவது திக்னஸ் அதிகமாக இல்லை. இது வந்து சப்போஸ் ஒரு 8 mmனு வச்சுங்க, இது 3 mm. ஸோ இந்த mm எழுதிக்கங்க. ஸோ அந்த திக்னஸ் மொத்தமாக இருக்கிறதுக்கு ரோட்டி is திக், மெல்லிசா இருக்கிறதுக்கு it is தின். அடுத்தது நம்ம பார்க்க போகிற வேர்டு வந்து vote. VOT vote. Vote வந்து நவுனாவும் வரும், வேர்பாவும் வரும் இல்லையா? How many வோட்ஸ்னா எவ்வளோ ஓட், அப்போ நோனா வருது. ஸோ இந்த ஓட்டில் எஸ் போட்டால் எஸ், அதாவது ப்ளூரலாக மாறிடும் எஸ் சேர்த்தினோன்னா. So how many votes, I ஓட்டட்னா நான் ஓட் பண்ணேன்னு வரும். ஸோ ஓட் வந்து நவுனாவும் வரும், வேர்பாவும் வரும். அடுத்தது வுட். வுட்டு கட்டன் தெரியும். வுட்ல எஸ் போட்டோம்னா ஜங்கிள்ன்ற அர்த்தம் இருக்கு. Simple memory technique. வுட்னா அந்த கட்டை, லாக்னா பெரிய அந்த மரத்துல இருக்கிற அந்த மரம் வரைஞ்ச மாதிரி அந்த மரத்தை அந்த சென்டர் போர்ஷன் லாக்னு சொல்றோம். இதுல ஒரு போர்ஷன் தான் வுட்டு. இந்த வுட்ல வந்து இந்த எஸ் லாக்ல ஒரு போர்ஷன் வுட்டு, இந்த வுட்ல எஸ் போட்டோம்னா வுட்ஸ். வுட்ஸ்னா ஜங்கிள் ஆர் ஃபாரஸ்ட்.
இந்த அர்த்தம் இருக்கு, ஃபாரஸ்ட்ன்ற அர்த்தமும் இருக்கு. அதே மாதிரி WILD வைல்டுனாலும் ஃபாரஸ்ட்ன்ற அர்த்தம் வரும். ஸோ காடுன்றதுக்கே வைல்டு சொல்லலாம், வுட்ஸ் சொல்லலாம், ஜங்கிள் சொல்லலாம், ஃபாரஸ்ட் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நாங்களும் நிறையா சொல்லித்தரோம். நீங்களும் இதை ப்ராக்டிஸ் பண்ணால் நீங்களும் நிறைய பேர்த்துக்கு நடத்தலாம், நல்லா இங்கிலீஷ் பேசலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். Till then, take care, bye.